அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் அவர் வயின் விதும்பல், kural எண் 1262. இளங்கிழாய் இன்று மறப்பின் என் தோள்மேல் கலம் கழியும் காரிகை நீத்து. ஒளிரும் அணிகலன் அணிந்த தோழியே. இளங்கிழாய் என்பதற்கான பொருள் அது. பிரிந்த தலைவனை இன்று நான் மறந்தால் என் தோள் தன் அணிகலனை இழந்து அழகையும் இழந்து கெடும். O my friend with the bright ornaments, if I forget the lover who had left me, my shoulder will lose the ornaments and my beauty also is spoiled. என் துழிப்பா, ஒளிகொண்ட நகையணிந்த நண்பியே, இன்று தலைவனை மறந்தால் என் தோள்கள் நகைகள் கழண்டு அழகும் அதற்கு சென்றுவிடும். ஒளிகொண்ட நகையணிந்த நண்பியே, இன்று தலைவனை மறந்தால் என் தோள்கள் நகைகள் கழண்டு அதன் அழகும் சென்றுவிடும். இதற்கு கவிப்பேரரசர் சொல்லக்கூடிய உரை: தோழி, நீ இலங்குகின்ற அணிகளை உடையவள், உன் அணிகள் உன்னோடு விளங்குதல் போல் என் அணிகள் என்னோடு விளங்குமா? அவரை நான் மறந்து விடில் மெலிந்தழிந்து என் தோள் வளை தோய்ந்தழியும், மங்கி வரும் என்னழகு முற்றிலும் கழிந்தொழியும். மறக்கவா சொல்கிறாய் என்று தோழியை பார்த்து தலைவி கேட்பதாக வைரமுத்து அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு நல்ல தோழி அல்லது நட்பு வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் என்பது திருக்குறள் பல இடங்கள்ல வலியுறுத்தி இருக்குது. அதாவது நட்புங்கிற அதிகாரத்திலே நட்பாராய்தல் அந்த மாதிரி அதிகாரங்கள்ல மட்டும் இல்லாமல் பல குறள்கள்ல தோழன் தோழி இந்த மாதிரியான விஷயங்கள் குறிப்பாக இன்பத்துப்பாலில் வருகிறது. அப்ப அப்படி வரக்கூடிய ஒரு குறள் தான் இது. தோழிக்கு தலைவி சொல்கிறார். சும்மா போய் தோழியை பார்த்து ஏய் தோழி அப்படின்னா அவ கேட்பாளா? அதனால அவளை கொஞ்சம் பாராட்டுறா. இது ஒரு நல்ல குணம். யாருகிட்டையும் ஏதாவது ஒரு நம்ம கருத்து சொல்றதுக்கு முன்னாடி அல்லது ஒரு உதவி கேட்கறதுக்கு முன்னாடி அவங்களை பற்றி ஒரு மெல்லிய உண்மையான பாராட்டா இருக்கணும். அது வஞ்ச புகழ்ச்சியா இருந்துடக்கூடாது, அல்லது ஓவர் அதிகமாக அவங்களை பாராட்டி அவர்களிடமிருந்தும் பலனை எதிர்பார்க்கிறோம் என்று அவர்கள் எண்ணவும் கூடாது. ஒரு மெல்லிய உண்மையான அழகான பாராட்டு கொடுத்துட்டு தான் நம்ம பேச்சையே ஆரம்பிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பாராட்டை தான் கொடுக்குறா. என்னன்னு சொல்றா? இளங்கிழாய் அப்படிங்கிறா. ஒளிரும் அணிகலன் அணிந்த தோழியே, அழகான தோழியே, இன்று மறப்பின், இன்னைக்கு என்ன நீ மறந்துடு, அவனையே நினைச்சிட்டு இருக்கிற, நினைக்கிறதுனால தானே நீ இப்படி இருந்தா இழைச்சு போற அப்படின்னு சொல்ற. ஒருவேளை நான் அவனை மறந்துட்டேன் அப்படின்னா என் நிலைமை என்ன ஆகும்? நான் நினைச்சிட்டு இருக்கும்போது எப்படி இருக்கிறனோ அதே நிலைமையோ அல்லது அதை விட மோசமாக தான் ஆகும். ஏன்னா மறக்கவே முடியாத ஒரு நிலையில அவனை நான் வச்சிருக்கிறேன் என் மனதில் அப்படின்னு தலைவி மறைமுகமாக சொல்ற மாதிரி இந்த kural பொருள் சொல்லுது. இன்னைக்கு நான் அவனை மறந்துட்டா என் தோள் தன் அணிகலனை தானா இழந்து போயிடும்.
அப்போ என்னுடைய அழகும் கெட்டு போயிடும் அல்லவா, தோள்களினுடைய அழகும் கெட்டு போயிடும் அல்லவா. அதனால் அவனை நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் பிரிவுத்துயர் இருந்தாலுமே கூட கொஞ்சமாவது என் உடம்பில் உயிர் இருக்கு, என் மேனியில் அழகு இருக்கு, என் அணிகலன் என்னோடு இருக்கு. ஒருவேளை மறந்துட்டேன் அப்படின்னா நான் முற்றிலுமாக இழைச்சு போயிடுவேன், மேனி கெட்டு போயிடும், தோள் வளை கழன்று போயிடும் என்று தலைவி சொல்றான். மூன்றாம் பிறை என்ற அற்புதமான படம் வந்தது, பார்த்திருப்போம். அதுல வந்து பழைய நினைவுகள்லாம் மறந்த ஸ்ரீதேவியும் கமலஹாசனும் ஒன்றாக இருப்பார்கள். ஸ்ரீதேவியை கமலஹாசன் அப்படி புத்தி புத்தி பாதுகாப்பாரு. பழைய நினைவுகள் வந்த பிறகு அவள் வந்து ஸ்ரீதேவி அவர்கள் வந்து கமலஹாசனை நினைவில்லாமல் போயிடுவாங்க. இப்போ உண்மையிலேயே நினைவில்லாது, அந்த நினைவில்லாத அந்த சமயமா தலையில் அடிபட்டு, அல்லது நினைவு வந்த பிறகு கமலஹாசனை நினைவில்லாமல் போனாரே அந்த சமயமா என்று ஒரு முடிவு வந்து அந்த பாலு மகேந்திரா கொடுத்திருப்பாரு. அந்த மாதிரி தாங்க தலைமையும் நினைச்சுக்கிட்டு இருக்கவும் முடியாம மறக்கவும் முடியாம இருதலை கொள்ளி எறும்பாக வாழ்கிறாள் என்பதை இந்த குறள் மூலமாக தலைவி தன் தோழிக்கு சொல்வதாக வள்ளுவர் சொல்றார். இதற்கு ஒரு பாட்டு. இன்றேனும் அவன் என்னை நினைவானோ, இளமையை காக்க துணை வருவானோ, நன்று தோழி நீ தூது செல்வாயோ, நங்கையின் துயர சேதி சொல்வாயோ, என் உயிர் தோழி ஏழொரு சேதி, இதுதானோ உங்கள் மன்னவன் நீதி என்று கர்ணன் என்ற படத்தில் கண்ணதாசனுடைய அற்புதமான ஒரு ராணி, ஒரு அரசி எப்படி அரசன் அந்த புறத்துக்கு வந்து தன்னிடம் காதல் செய்யவில்லை என்று ஏங்கி தவிக்கிறாள் என்று அற்புதமாக எழுதியிருக்கக்கூடிய ஒரு பாடல். அதை சாவித்திரி அவர்கள் மிக அழகாக நடித்திருப்பார்கள். விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் சுசீலா மிக அழகாக பாடியிருப்பார்கள். இதுதாங்க, அவன் அரசனா இருந்தாலும் ஆண்டியா இருந்தாலும் வீட்டுக்கு போகணும், மனைவியை பார்க்கணும், குடும்பம் நடத்தணும், மகிழ்ச்சியாக வாழணும். நான் அவ்வளோ பெரிய ஆள், எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படின்னு யாராவது சொன்னா அவர்கள் தவறு செய்கிறார்கள் என்பதைத்தான் வள்ளுவர் இந்த குறள்ல மறைமுகமாக சுட்டிக்காட்டுகிறார். இளங்களாய் இன்று மறப்பின் என் தோள் மேல் களங்கழியும் காரிகை நீத்து. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வெள்ளிக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம், நாள் ரோடு. நன்றி. Dr செல்வரங்கம் kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.